வணக்கம் மக்களே, Tamil Thagaval சேனலுக்கு உங்க எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் என்னன்னா, இப்ப எல்லார் கையிலையும் இருக்கிற UPI மூலமா பணம் அனுப்புறது பத்தி ஒரு பயங்கரமான தகவல் பரவிட்டு இருக்கு. 2000 ரூபாய்க்கு மேல பணம் அனுப்பினா 18% GST வரியான்னு கேட்டு நிறைய பேர் பயந்து போயிருக்காங்க. அது உண்மையா? வாங்க தெளிவா தெரிஞ்சுக்கலாம். UPIன்னு சொல்ற இந்த ஆன்லைன் பண பரிவர்த்தனை இப்ப நம்ம வாழ்க்கையில ஒரு முக்கியமான இடத்தை புடிச்சிடுச்சு. இத ஆரம்பிக்கும் போது மக்கள் ஏத்துக்குவாங்களான்னு நிறைய பேர் சந்தேகப்பட்டாங்க. ஆனா ஜியோ, ஏர்டெல் வந்த புதுசுல கொடுத்த மலிவான இன்டர்நெட், 4G speed, அப்புறம் நம்ம மோடி அரசு பண்ண பண மதிப்பிழப்பு நடவடிக்கை, இதெல்லாம் சேர்ந்து UPI பயன்பாட்டை ராக்கெட் வேகத்துல மேல கொண்டு போயிடுச்சு. இப்ப பெட்டி கடையில இருந்து பெரிய நகை கடை, கார் ஷோரூம் வரைக்கும் UPI இருக்கு. இது ரொம்ப ஈஸியா இருக்கிறதால சின்ன பசங்க இருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லாரும் யூஸ் பண்றாங்க. இப்போதைக்கு UPIல பணம் அனுப்புறதுக்கு எந்த கட்டணமும் இல்ல. அதனால நிறைய பேர் எல்லா விதமான பண பரிவர்த்தனைக்கும் UPI தான் யூஸ் பண்றாங்க. போன மாசம் மட்டும் இந்தியால UPI மூலமா நடந்த மொத்த பண பரிவர்த்தனை எவ்வளவு தெரியுமா? 24,77,000 கோடி ரூபாய். இப்படி நாடு முழுக்க எல்லாரும் யூஸ் பண்ணிட்டு இருக்கிற இந்த UPIக்கு GST வரி விதிக்க போறதா ஒரு தகவல் காட்டுத்தீ மாதிரி பரவிட்டு இருக்கு. ஒரு செய்தி நிறுவனம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 2000 ரூபாய்க்கு மேல UPIல பணம் அனுப்பினா 18% GST விதிக்க மத்திய அரசு யோசிச்சுட்டே இருக்காங்களாம். இன்னும் சில செய்திகள்ல 5% GST என்றும் டிஜிட்டல் வேலட்ல இருந்து பணம் அனுப்பினா மட்டும்தான் GST என்றும் சொல்றாங்க. முன்னாடி நிறைய தடவை UPIக்கு வரி போடுறது பத்தி பேசினப்ப மத்திய அரசு அதெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனா இப்ப மறுபடியும் இந்த மாதிரி ஒரு தகவல் பரவுறதுனால நிறைய பேர் பயத்துல இருக்காங்க. UPI வந்த பிறகு மக்கள் கையில பணம் 3 மடங்கு அதிகமா ஆகியிருக்கான். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, UPI மேல GST போடுற தகவல் வெறும் வதந்தியா மட்டும்தான் இருக்கணும்னு. அதே மாதிரி மத்திய நிதி அமைச்சகமும் இது பத்தி எந்த கருத்தும் சொல்லாததுனால இந்த வதந்திக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்க. விளக்கம் என்னன்னா, மத்திய நிதி அமைச்சகம் வெள்ளிக்கிழமை ஒரு அறிக்கை வெளியிட்டாங்க. அதை நம்ம அரசு செய்தி நிறுவனம் எல்லாருக்கும் தெரியப்படுத்தினாங்க. அதுல மத்திய நிதி அமைச்சகம் UPI மேல GST போடுற செய்தியெல்லாம் பொய்யானவை, தவறானவை மற்றும் எந்தவித ஆதாரமும் இல்லாதவைன்னு திட்டவட்டமா சொல்லிட்டாங்க. எல்லா வதந்திக்கும் அதோட ஒரு எண்டு கார்டு போட்டுட்டாங்க. அந்த அறிக்கையில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 2000 ரூபாய்க்கு மேல UPIல பணம் அனுப்பினா GST போடுறது பத்தி அரசாங்கம் யோசிச்சுட்டு இருக்குன்னு சொல்றது சுத்த பொய். அதுல எந்த உண்மையும் இல்ல. இப்போதைக்கு அந்த மாதிரி எந்த யோசனையும் அரசாங்கம் கிட்ட இல்லன்னு தெளிவா சொல்லிட்டாங்க. இதன் மூலமா UPIல பணம் அனுப்புறதுக்கு எந்த விதமான GST வரியும் கிடையாதுன்னு அரசாங்கமே அதிகாரப்பூர்வமா சொல்லிட்டாங்க. இனிமே யாரும் பயப்பட தேவையில்லை. UPI சேவைக்கு GST போட்டா என்ன ஆகும்னு சில நிபுணர்கள் கருத்து சொல்றாங்க. மிராமணியோட இணை நிறுவனர் ஆனந்த் கேரதி என்ன சொல்றாருன்னா, 2000 ரூபாய்க்கு மேல UPIல பணம் அனுப்பினா GST போடுவாங்கன்னு நினைக்கிறது தப்புன்னு சொல்றாரு. அதுக்கு பதிலா PhonePe, Google Pay, Paytm மாதிரி UPI கட்டண சேவை தர்றவங்க ஒருவேளை அவங்க சேவைக்கு கட்டணம் வசூலிக்க ஆரம்பிக்கலாம்னு சொல்றாரு. அப்படி ஒரு கட்டணம் போட்டா அந்த கட்டணத்துக்கு மட்டும் 18% சேவை வரியா கட்ட வேண்டி இருக்கும்னு விளக்குறாரு. அப்புறம் அவர் என்ன சொல்றாருன்னா, யூபிஐங்கிறது ஒரு பேங்க்ல இருந்து இன்னொரு பேங்குக்கோ இல்ல ஒரு அக்கவுண்ட்ல இருந்து இன்னொரு அக்கவுண்ட்டுக்கோ பணம் அனுப்புற முறை. நிறைய பேங்க் பரிவர்த்தனைகள் இலவசமா தான் நடக்குது. ஆனா ஒரு மாசத்துல குறிப்பிட்ட தடவைக்கு மேல பணம் அனுப்பினாலோ இல்ல வேற பேங்குக்கு அனுப்பினாலோ சில சமயம் கட்டணம் போடுவாங்க. முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஜிஎஸ்டிங்கிறது நீங்க அனுப்புற மொத்த பணத்துக்கு போட மாட்டாங்க. அந்த பரிவர்த்தனையோட சம்பந்தப்பட்ட சேவை கட்டணத்துக்கு மட்டும்தான் போடுவாங்கன்னு உறுதியா சொல்றாரு. அதனால யாரும் வதந்திய நம்பாம அரசாங்கத்தோட அதிகாரப்பூர்வ தகவல் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்றாரு. ஒருவேளை புதுசா ஜிஎஸ்டி போட்டா அது யூபிஐ வசூலிக்கிற சேவை கட்டணத்துக்கு மட்டும்தான் பொருந்தும். நீங்க அனுப்புற மொத்த பணத்துக்கும் பொருந்தாதுன்னு உறுதியா சொல்றாரு. ஆனா இந்த கட்டணம் கடைசியில மக்கள் கிட்ட இருந்து தான் வசூலிக்கப்படும். அதே நேரத்துல ரெண்டு தனிநபர்கள் பணம் மாத்திக்கிட்டா P2P அதுல எந்த பாதிப்பும் இருக்காதுன்னு எதிர்பார்க்கறாங்க. பீன்கேடாவோட தலைவர் மணீஷ் குமார் கோயல் இந்த விஷயத்துல கொஞ்சம் கவலை தெரிவிக்கிறாரு. ஒருவேளை யூபிஐக்கு ஜிஎஸ்டி போட்டா அது இந்தியாவோட டிஜிட்டல் பேமெண்ட் வளர்ச்சிக்கு ஒரு பெரிய தடையா இருக்கும்னு சொல்றாரு. ஆனா இதுக்கு நடுவுல போன மாசம் நம்ம பிரதமர் மோடி தலைமையில நடந்த அமைச்சரவை கூட்டத்துல சின்ன வியாபாரிங்க கிட்ட குறைஞ்ச மதிப்புள்ள பீம் யூபிஐ பரிவர்த்தனைகளை ஊக்குவிக்க 1500 கோடி ரூபாய் ஊக்கத்தொகை கொடுக்க ஒப்புதல் கொடுத்திருக்காங்க. இந்த திட்டத்துல சின்ன வியாபாரிங்க கிட்ட இருந்து வாங்குற 2000 ரூபாய் வரைக்கும் உள்ள எல்லா யூபிஐ பரிவர்த்தனைகளுக்கும் எந்த கட்டணமும் கிடையாது. அது மட்டும் இல்லாம 0.15% ஊக்கத்தொகையும் கொடுக்கறாங்க. இது எதுக்குன்னா சின்ன வியாபாரிங்க அதிகமா ஆன்லைன் பண பரிவர்த்தனையை யூஸ் பண்ணணும்னு. இதனால நாடு முழுக்க டிஜிட்டல் பொருளாதாரம் வளரும், சின்ன வியாபாரிங்களும் நல்லா இருப்பாங்கன்னு எதிர்பார்க்கறாங்க. இந்த ஊக்கத்தொகை கிராமப்புறம் சின்ன ஊர்ல இருக்கிற வியாபாரிங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொல்றாங்க. ஆக மொத்தம் யூபிஐக்கு ஜிஎஸ்டி போடுறது வெறும் வதந்தி தான். அரசாங்கம் அதை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால யாரும் பயப்படாம யூபிஐ யூஸ் பண்ணலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம Tamil Thagaval சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் இது மாதிரி உண்மையான தகவல்கள் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.